முருகா சரணம். அருணகிரிநாத சுவாமி திருவடிகளே சரணம். வள்ளிமலை சச்சிதானந்த சாமி துணை. பொங்கித்தாய் அருள். அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் இந்த வேல்மாறல் மகாமந்திரம் பாராயணம் பண்ணுறீங்க. அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம், அதை செய்கிறோமா அப்படின்னு நீங்கள் பாருங்கள். நம்ம வேல்மாறல் மகாமந்திரம் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அருள்னது. அருணகிரிநாத சுவாமி திருவகுப்பில் உள்ள வேல் வகுப்பு எடுத்து வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வேல் மாறலாக அமைச்சு கொடுத்தாங்க. இது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் எல்லாருக்கும் நிறைய பேர் இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணுறவங்க இந்த வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமியை வணங்கிட்டு பாராயணம் பண்ணுறோமா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மகான், அந்த மகான் அருளுன அந்த பாசுரங்களை நம்ம அந்த மகானை மனதார வணங்கணும். அப்போ தான் அது வந்து நமக்கு காரிய சித்தியை கொடுக்கும். நிறைய பேருக்கு அது வேல்மாறல் பலன் கொடுக்கல அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லப்படுது. அதற்கு காரணம் என்னன்னா, வள்ளிமலை சச்சிதானந்த சாமியை மனதார நீங்கள் வணங்குனீங்களா அப்படிங்கிற கேள்வியை உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்டுங்க. உங்களுக்கு கற்பிச்சவங்க அப்படி சொல்லி கொடுத்தாங்களான்னு பாருங்கள். நீங்கள் வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது நீங்கள் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அமைத்த முறையில் படிக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அப்படி தெரியலன்னா நம்ம அது புத்தகமாக எல்லாருக்குமே ஒரு கொரியர் காசு மட்டும் வாங்கிட்டு கொடுக்குறோம். வாய்ப்பு இருந்தவங்க மேலே உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு புத்தகத்தை வாங்கிங்க. அதை விட முக்கியமான ஒரு அருமருந்து அந்த புத்தகத்தில் வைத்து அனுப்பப்படும். திருவிடைக்கழி முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய குரா மரம், அந்த மரம் தான் முருகராகவே பாவிக்கிறார். அந்த மரத்தில் தான் அவர் அமர்ந்ததா அருணகிரிநாத சுவாமி பல இடங்களில் திருப்புகழில் பாடுறார். குராமர நிழலில் உலவிய பெருமானே அப்படின்னு, மறுக்குலாவிய அப்படின்னு சொல்லி திருப்புகள்லாம் சொல்லப்படுது. அந்த குரா மரத்தோட இதழில் வைத்து உங்களுக்கு முருகப்பெருமானுக்கு விபூதி அபிஷேகம் பண்ண விபூதியை வைத்து உங்களுக்கு அனுப்பப்படும். அது ஒரு அருமருந்தாக உங்களுக்கு பயன்படும். எப்படி திருச்செந்தூர் இலை விபூதி உங்களுக்கு மருந்தாக இருக்கோ அதே போல் திருவிடைக்கழி குராமர இதழில் அமைக்கப்பட்ட விபூதியும் அருமருந்தாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்க பிணிகள், இந்த நோய் நொடியால் அவதிப்பட்டீங்கன்னா ஒரு சிட்டிகை எடுத்து வாயில் போட்டு தண்ணி குடிச்சிங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட நாட்கள்லேயே அந்த வியாதிகள் குணமாகும். இது அநேக நிறைய அடியார்கள் இதில் பயனடைஞ்சிருக்காங்க. இது வணிக நோக்கத்துக்காக செய்யப்படலை, நீங்கள்லாம் நல்லா இருக்கணுங்கிற நோக்கத்துக்காக செய்யப்படுது. வாய்ப்பு தேவைப்படுவோர் தொடர்பு கொண்டு பயன்பட்டுங்க. இந்த குருமார்களை மனசார நம்ம பாராயணம் பண்ணும்போது வணங்கணும். அருணகிரிநாத சுவாமியை உயிர் மூச்சா வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமி குருவாவே பாவிச்சார். அப்படி பாவிச்சதுனால தான் அவருக்கு இந்த திருப்புகழ் சித்தியாச்சு. நம்ம வேல்மாறல் படிக்கும் போது வள்ளிமலை சாமிகளை மனதார வணங்கிட்டு படிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த வேல்மாறல் அருமருந்தாக பயன்பட்டு நீங்கள் எந்த நோக்கத்துக்கு படிக்கிறீங்களோ அந்த நோக்கம் உங்களுக்கு நிறைவேறும். நிறைய இடங்களில் இந்த குருமார்களை பற்றின விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுறதில்ல. அதை நீங்கள் தெரிஞ்சுங்க. குருவை முதல்ல வணங்குங்க. குரு மூலமாகவே உங்களுக்கு தெய்வ அனுகிரகங்கள் சித்தியாகும். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் திருப்புகழை மனதார பாராயணம் பண்ணி முருகப்பெருமான விஸ்வரூப காட்சியை பார்த்தாங்க. அதனால தான் அதை சொல்கிறோம். நீங்கள் இந்த வேல்மாறலை படிக்கும்போது நீங்கள் வள்ளிமலை சச்சிதானந்த சாமியை மனதார வணங்கிட்டு படிங்க. இந்த வேல்மாறல் எப்படி சாமிகள் அமைத்த முறையில் படிக்கிறதுன்னு நிறைய பேருக்கு இது பிரச்சனை. அப்படி அந்த பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 மணிக்கு இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணுறோம். அந்த திருப்புகழ், தேவேந்திர சங்கம வகுப்புலாம் நாங்கள் கந்தர் அனுபூதிலாம் படிக்கிறோம். உங்களுக்கு அதில் வாய்ப்பு இருந்தால் எப்படி படிக்கணும் ஏதாவது தெரியல சந்தேகம்னா வந்து அதில் நீங்கள் இணைஞ்சிங்க. புத்தகமும் உங்களுக்கு கொடுக்கப்படுது, பயன்பெற்றுங்க. ஒரு குருவின் மூலியமாகவே உங்களுக்கு மானசீகமாக பல்வேறு விஷயங்கள் இறைநிலையான தொடர்புகள் ஏற்படும். அதனால தான் அந்த குருவை நம்ம மனதார அருணகிரிநாத சுவாமியும் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமியும் மனப்பூர்வமாக வணங்கி படிக்கணும். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வேல்மாறல் போலவே மேலும் பல பாசுரங்களை உருவாக்குனாங்க. மெய்க்காவல், திருப்புகழ் பாராயண குண்டு. இரண்டாவது உலக போகிறப்ப மக்கள் நிறைய பேர் பீதியில் இருந்தாங்க. குண்டுகள்லாம் நம்ம மேலே விழுந்துரும்னு பயந்தாங்க. சாமிகளை அணுகும் போது சாமிகள் 1942 இந்த திருப்புகழ் பாராயண குண்டுங்கிற அமைப்பை உருவாக்குனாங்க. இது சாமிகளால் பல்வேறு இடங்களில் இந்தியாவில் கொல்கத்தாவில் ஒரு அடியார்களின் அழைப்பின் போல சாமிகள் கொல்கத்தா போய் பாராயணம் பண்ணாங்க. அந்த பகுதியில் குண்டு விழுந்துச்சு, எதுவுமே ஆகலை. அவ்வளோ சக்தி வாய்ந்த திருப்புகழ் பாராயண குண்டுங்கிற அமைப்பை உருவாக்குனாங்க. மார்கழி மாதத்துக்கான பாராயணம் பண்ணக்கூடிய மார்கழி மாத திருப்புகழ் அமைப்பை உருவாக்குனாங்க. கோ பூஜைக்கு உள்ள கோ பூஜை திருப்புகழ் பாராயண முறையை அமைப்பை உருவாக்குனாங்க. சாமிகளால் பல பாசுரங்கள் அமைப்புகள் உருவாக்கப்பட்டது. திருப்புகழ் மூலம் சாமிகள் வள்ளிமலை சச்சிதானந்த சாமிகள் முருகப்பெருமானோட பரிபூர்ணமான அனுகிரகத்தை பற்றி விஸ்வரூப காட்சியை பார்த்தாங்க. அவ்வளோ சக்தி திருப்புகழுக்கு இருக்குது. ஒரு மகான் சொன்னார், முருகப்பெருமான் எங்கே இருக்கிறான்னு கேட்க போட்டு திருப்புகழ் பாடக்கூடிய ஒவ்வொரு நாவிலும் முருகர் பாவிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த திருப்புகழை நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணணும். தினமும் ஒரு பாடலாவது நீங்கள் படிச்சுட்டே வந்தீங்கன்னா இந்த வாழ்க்கையோட நோக்கம் என்ன புரியும், எந்த நோக்கத்துக்கு நம்ம பிறந்தோமோ அந்த நோக்கம் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். நிறைய பேருக்கு வந்து இந்த வாழ்க்கையை வெறுப்போடு வாழ்வீங்க. இந்த திருப்புகழ் தெய்வ பாசுரங்களை தினம் தினம் நம் வாழ்க்கையோட தொடக்கம் வந்து தெய்வத்தோ அனுகிரகத்தோட தொடங்கும் போது அந்த நாள் ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். அதை முன்னிட்டு தான் நாங்கள் இந்த நித்திய பாராயணம் தினமும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பாராயண அமைப்புகளை உருவாக்கியிருக்கோம். வாய்ப்புள்ளவங்க அவசியம் கலந்துங்க. மேலும் வேறு ஏதாவது உதவி இருந்துச்சுன்னா, இந்த ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் சிக்கல் இருக்குது அப்படின்னா மேலே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு உடனடியாக பதில் அளிக்கப்படும்.
இந்த முருக வழிபாட்டில் முழுமையாக கலந்து முருகப்பெருமானோட பொற்பாதத்தை நீங்கள் அனுகிரகம் அடையணும். இந்த தெய்வ பாசுரங்கள் அனைத்துமே எதற்காக அருளப்பட்டிருக்கு? உங்கள் பிரச்சனைக்காக அருளுதான். கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைக்காக அருள, பிரச்சனைகளை தீர்த்துட்டு நீங்கள் முருகப்பெருமான சரணாகதி நிலையை அடையணும். அதற்காக தான் குருமார்களால் அது அருளப்பட்டிருக்கு. உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இதனால் நீங்கள் முருகனை அடைய முடியல, முருகப்பெருமானோட பொற்பாதத்தை அடைய முடியல, அது தடையாக இருக்குது. உங்கள் பிரச்சனைகள் திரும்ப திரும்ப உங்கள் மனதுக்குள்ளே திரும்ப திரும்ப வந்து நிற்கிறதுனால இறைநிலையான சிந்தனைகள் உங்களுக்கு தவிர்க்கப்படுது. நீங்கள் இந்த தெய்வ வழிபாடுகளை பாராயணம் ஒரு முழு மூச்சோட விழிப்புணர்வோட நம்பிக்கையோடு நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் சரியாகும். முருகப்பெருமான நீங்கள் சரணாகதி குருமார்கள் அடைந்த நிலையை நீங்கள் அடையலாம் அப்படிங்கிறதுக்காக இது அருளப்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்பவே மாட்டீங்க, ஒரு அவநம்பிக்கையிலே இருக்கீங்க. அவநம்பிக்கை உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்காது, மேலும் மேலும் அது ஒரு பிரச்சனையை தான் கொடுக்கும். இதை படித்தா சரியாயிடுமா, இந்த வாழ்க்கை இப்படியே போகுது, இது எப்படி சரியாகும்? நீங்கள் முதல்ல மனதார முருகப்பெருமானை நம்பணும். முருகரை தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சுபிட்ச நிலையை உருவாக்குவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அது சரி செய்யும். அதற்கு பல அடியார்களே சாட்சி. பல முருகடியாரோட வரலாறுலாம் எடுத்து பாருங்கள், அவ்வளோ அற்புதங்கள் நடந்திருக்கு. அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு முருகப்பெருமானோட நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நடக்கும். முருகப்பெருமானுக்கு நீங்கள் என்ன கொடுத்துட முடியும்? நீங்கள் ஒரு பூ மாலை சாத்தலாம், அது நீங்கள் கொடுத்ததா? இல்லை, அது இயற்கை கொடுத்தது. நீங்கள் ஒரு வஸ்திரத்தை சாத்தலாம், அது நீங்கள் கொடுத்ததா? பல மனித உயிர் ஆற்றலோட உழைப்பில் வருது, ஆனால் அது இயற்கை கொடுத்தது. நீங்கள் கொடுக்கறது எல்லாம் முருகப்பெருமான் ஆண்டவன் பிச்சை அம்மாளுக்கு ஒரு உபதேசம் கொடுத்தாங்க. அதில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு பூ மாலைகளோ சந்தன மாலைகளோ வைடூரிய மாலைகளோ விருப்பம் இல்லை, பக்தர்கள் பாடக்கூடிய அடியார்கள் பாடக்கூடிய பாமாலை மீது தான் எனக்கு விருப்பம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நீங்கள் அதை முன்னிட்டு இந்த தெய்வ பாசுரங்களை குருமார்களை மனதார நினச்சி பாடுங்க. குருமார்களுக்கு அனுகிரகம் கொடுக்கப்பட்டது போல உங்களுக்கும் முருகப்பெருமானுடைய முழுமையான அனுகிரகங்களும் முருகப்பெருமானுடைய அத்தனை விதமான ஆற்றலும் உங்களுக்கும், நீங்கள் அந்த ஆற்றலுக்குள்ளே போகலாம், முருகப்பெருமானோட ஐக்கியமாகலாம். அதற்கு தேவை உங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாம் நம்பிக்கை. முருகா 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 முருகாங்கிறத உங்களையும் முருகருக்கு அர்ப்பணிக்கும் போது அந்த வாழ்க்கை தெய்வீகமாகவும் அற்புதமாகவும் பேரானந்த நிலையாகவும் இருக்கும். இங்கே சிற்றின்ப வாழ்க்கையில் சுழன்றாதீங்க அப்படின்னு குருமார்களால் அருளப்படுது. பேரானந்த நிலை, பேரின்ப வாழ்க்கைக்குள்ளே வாங்க அப்படின்னு அனைத்து குருமார்களும் சொல்கிறாங்க. அதுதான் இந்த பேரானந்த நிலை. இதை தினமும் நித்திய பாராயணத்தை நீங்கள் கொண்டு வந்துருங்க. நிறைய பேரால் அதை படிக்க முடியல, உட்காந்தாலே பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் சொல்கிறதுனால தான் நாங்கள் தினமும் இதை 4:30 மணிக்கு லைவாக படிக்கிறோம். எங்களோட சேர்ந்து அமர்ந்து அதை கேட்டாலே போதும். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நீங்களே பாராயணம் செய்யப்படுவீங்க. உங்களோட அத்தனை பிரச்சனைகளுக்கும் அதில் தீர்வு ஏற்படும்.
முருகா சரணம். முருகப்பெருமான் உங்களோடையே இருக்கிறார். குருமார்களோட அனுகிரகமும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நம்புங்க, நம்பிக்கை நம்புங்க. நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வழிபாட்டுக்குள்ளே வரத்துக்கு நிறைய பேருக்கு இருக்க பெரிய சிக்கல் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அதிகமாக எந்த அளவுக்கு நீங்கள் நம்புறீங்களோ, எந்த அளவுக்கு முருகரை நீங்கள் பாவிக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு முருகர் உங்களுக்கு அனுகிரகம் கொடுப்பார். அதை நீங்கள் ஒரு எந்த இடத்துலையும் நான் இது விட்டுறாதீங்க, எந்த இடத்துலையும் அவநம்பிக்கைக்குள்ளே போயிடாதீங்க. முழுமையாக முருகரை நம்புங்க. முருகர் தான் என்னை காப்பாற்றுவார், இது அனைத்துமே முருகரால் முடியும், முருக சக்தி எனக்கு, முருகப்பெருமானோட பார்வை என் மீது இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்பி இந்த தினமும் நித்திய பாராயண வழிபட்டு பாருங்கள். சில குறிப்பிட்ட நாட்கள்லேயே உங்கள் வாழ்க்கையில் அப்படி அற்புதங்கள் நடக்கும். இது அநேக அடியார்களுக்கும் நடந்திருக்கு, உங்களுக்கும் நடந்திருக்கு. நம்பிக்கையோட இந்த முருக வழிபாட்டுக்குள்ளே நீங்கள் பாவிக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். எல்லாராலையும் எல்லாம் முடியாது. உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கிறவங்க விட்டுடாதீங்க, ரொம்ப பற்றி கொள்ளுங்கள். முருகா சரணம். இந்த தகவலை உங்களோட பரிமாறினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமி திருவடிகளை சரணம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமி துணை. பொங்கித்தாய் அருள். முருகப்பெருமானோட புகழ் எல்லா இடத்துலையும் பரவட்டும். முருகர் புகழ் ஓங்கட்டும். முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.